இனியா வந்து அவங்க மாமனார்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ண போகிறீங்கல்ல, அதை வந்து நான் ரன் பண்ணுறேன்றாங்க. அதெல்லாம் வேண்டான்றாங்க. உடனே இனியாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இது உனக்கு தேவையா, நீ பேசாம இரு, உனக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, தேவையில்லாமல் ஏன் இது பண்ணாத அப்படின்றாங்க. இனியா சொல்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ இல்லையோ, எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக எங்கேருந்து கிடைக்கும், நம்ம செய்ய செய்ய தானே எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், கண்டிப்பாக நான் அதில் இது பண்ணலாம், நான் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம இனியா. இங்கே பார்த்தோம்னா நம்ம பாக்கியா வந்து இங்கே ஒருத்தவங்கள வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. இதை வந்து பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜலீலன்ட்டு நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாதிப்பெல்லாம் இந்த மாதிரியே போயிடுச்சுன்னா ஃப்யூச்சருக்குன்னு என்ன வச்சுருப்பீங்க, எல்லாமே வேஸ்ட்டாக போகுது சம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஏற்றி விட்றாங்க. அதுக்கடுத்து மறுநாள் ஹோட்டல்லாம் பயங்கரமாக திறந்து நல்லா ஓஹோன்னு வியாபாரம் விற்றுட்ருக்கு. இங்கே ஜலீலன் வந்து இங்கே போகிற போக்கில் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போகிறப்ப அங்கேருந்து வந்த அந்த கவுன்சிலர் வந்து பயங்கரமாக எடக்கு மடக்காக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோவத்தில் கையை நீட்டிடுறாங்க. உடனே நீட்டினே வீட்டுக்கு வந்த பின்னாடி போலீஸ் வந்து ஒரு கவுன்சிலரை நீ அடிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க ஜலீலனை. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணி கதறி அழுகுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பாக்கியா தான் சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. செம்ம டென்ஷன் இருக்காங்க எல்லாரும் நம்ம பாக்கியா மேலே. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.